இந்த வீடியோவில் பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெளிவந்த பராசக்தி அப்படிங்கிற படம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க தொடர்ந்து வீடியோவில் பார்க்கலாம். இந்த படத்தோட மைய கதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு உண்மை சம்பவத்தை வந்து எடுத்து சொல்கிற மாதிரி தான் அந்த மைய கதை வந்து அமைஞ்சிருக்குது. அப்படி என்ன கதை அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைக்கி நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் இருந்தாலும் குறிப்பாக ஒரு பிரச்சனையை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா மொழி பிரச்சனையாக தான் இருக்கும். அந்த மொழி பிரச்சனையிலையும் குறிப்பாக வந்து ஹிந்தி வந்து எல்லாருமே கற்றுக்கணும் அப்படின்ட்டு இன்னையுள்ள சர்க்காருமே வந்து பலவிதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி வந்து ஹிந்தி வந்து ஹிந்தி பேசாத மாநிலங்களில் வந்து ஹிந்தி திணிக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய வந்து இன்றைக்கி இருக்கிற வந்து இந்தியாவில் பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனையை தான் இந்த படத்தை வந்து மைய கதையாக வந்து சூஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இந்த பிரச்சனை இன்றைக்கி நேற்று ஆரம்பிக்கல, கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுலேருந்தே இந்த பிரச்சனை வந்து ஆரம்பித்த மாதிரி தான் இந்த திரைக்கதையும் தொடங்குறாங்க. நாட்கள் அப்படியே கடந்து போகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் தான் இந்த பிரச்சனை வந்து பெருசாக வந்து வெடிக்குது. இந்த காலகட்டத்தில் தான் காலேஜ் ஸ்டூடெண்ட் மத்தியில் வந்து இந்த பிரச்சனைகள் வந்து பெருசாகுது. எங்கெங்கெல்லாம் பெருசாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, ஹிந்தி வந்து முதன்மை மொழியாக கொண்ட மாநிலங்களை தவிர மீதி இருக்கிற அனைத்து மாநிலங்களுமே இந்த பிரச்சனையை வந்து பெருசாக உருவெடுக்குது. அதுவும் குறிப்பாக வந்து தமிழ்நாட்டில் இந்த பிரச்சனை வந்து பூதாகரமாக வெடிக்குது. தமிழ்நாடுன்னு மட்டும் சொல்ல முடியாது, நம்ம சவுத் இந்தியா ஃபுல்லாகவே இந்த பிரச்சனை வந்து ரொம்ப பெருசாக வெடிக்குது. தமிழ்நாட்டில் இந்த புரட்சிக்கு வந்து தலைவராக வந்து நம்ம ஹீரோ தான் இருக்கிறார். அப்படி இந்த புரட்சி விளைவை பார்த்தீங்கன்னா ரயிலை வந்து தீயிட்டு கொளுத்திடுறாங்க நம்ம ஹீரோ. தீயிட்ட ரயிலே பார்த்தீங்கன்னா வில்லன் பயணிக்கிறார். அப்படி வில்லன் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹிந்திக்கு முக்கியத்துவம் கொடுக்குற ஒரு பர்சன். அதுவும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே ஒரு டாப் ரேங்கில் இருக்கிற போலீஸ் ஆஃபீஸர். இந்த ட்ரெயின் இன்சிடென்ட்ல ரெண்டு பேர்த்துக்குமே இழப்பு ஏற்படுது. இதில் ஹீரோ பார்த்தீங்கன்னா இனிமேட்டுக்கு இந்த மாதிரிலாம் வந்து உயிர் போகக்கூடாது அப்படின்னு நினச்சி நம்ம வேலை உண்டு, நம்ம காரணம் உண்டு, நம்ம குடும்பத்தை நம்ம பிள்ளைங்களை மட்டும் பார்த்தா போதும் அப்படின்ட்டு முடிவு பண்ணி இந்த மாதிரி பிரச்சனைகளை பண்ணாத கொஞ்ச நாள் வாழ்ந்துட்டு இருக்கிற அப்படி. அடுத்ததான் இந்த போலீஸ் ஆஃபீஸர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எப்படியாவது இந்த தலைவர் வந்து கொன்னே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷங்கள் ஓடிருச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு வரலும் ஹீரோ வந்து எந்த பிரச்சனையுமே இல்லாத தனது குடும்பம் அப்படிங்கிற மாதிரி மட்டும் அமைதியாக வாழ்ந்துட்டு இருக்க. அப்படி இந்த கேப்பில் வந்து ஹீரோவுக்கு வந்து லவ் ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஹீரோவே கம்முன்னு இருந்தாலும் ஹீரோவோட தம்பி வந்து இந்த ஹிந்திக்கு எதிரான போராட்டத்தில் வந்து தீவிரமாக காமிச்சு அவரும் வந்து ஒரு பட்டாளத்தை உருவாக்கி ஹிந்திக்கு எதிராக போராடுற அப்படி. இந்த போராட்டத்தில் தன்னுடைய பர்சனல் ரிவெஞ்சை வச்சுக்கிட்டு போலீஸ்காரரை வந்து ஹீரோவோட தம்பியை வந்து போட்டு தள்ளிடுற அப்படி. தன்னுடைய தம்பி இந்த போராட்டத்தில் தான் உயிரை விட்ட அப்படி. அந்த போராட்டம் வந்து என்னால் எவ்வளோ தூரம் வந்து சிறப்பாக செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு சிறப்பாக செஞ்சு இந்த போராட்டத்தை வந்து வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தால் திரும்ப வந்து ஹீரோ வந்து இந்த போராட்டத்துக்குள்ளார வராப்படி. ஹீரோவுக்கும் வில்லனுக்கும் இருக்கிற பர்சனல் ரிவெஞ்செல்லாம் தாண்டி இந்த எதிர்ப்பு போராட்டத்தை வந்து பெரிய அளவில் நடத்தி கவர்மெண்ட்டுக்கு வந்து அவங்களுடைய முடிவையே மாற்றி மும்மொழி கல்வியை வந்து தேவையில்ல, இருமொழி கல்விக் கொள்கையே போதுமானது அப்படின்ட்டு வந்து சட்டத்தை வந்து அமல்படுத்துறது தான் இந்த படத்தோட திரைக்கதையாக அமைஞ்சிருக்குது. இந்த படக்குழு பார்த்தீங்கன்னா சரியான கதையும் சரியான திரைக்கதையும் தேர்ந்தெடுத்துக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. இந்த படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அப்படிங்கிற காலகட்டத்தில் தான் வந்து ஃபுல்லாகவே நடக்கிற மாதிரி காமிச்சிருக்காங்க. இந்த படத்தை இன்னைய காலகட்டத்தில் எடுக்கிற மாதிரி இல்லாத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இருந்த சரௌண்டிங் வந்து எப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தில் வந்து நல்ல தத்ரூபமாக காட்சிகள்லாம் அமைஞ்சிருந்துச்சு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா காமெடிக்குன்னு எதுவும் தனியாக போர்ஷன் இல்லை. ஆனால் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் காமெடி சீன்ஸ் வந்து அவங்களுக்குள்ளாரே வந்து பண்ணுறது வந்து பார்த்து ரசிக்கும்படி இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் இந்த படத்துக்கு வந்து அவ்வளோவா லிங்க் இருக்குது அப்படிங்கிற மாதிரி என்னால் சொல்ல முடியல.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்ப சுச்சுவேஷன்லேயே வந்து படம் போகிறதுனால ஒரு போராட்டமான படம் அப்படிங்கிற மாதிரி இல்லாத குடும்ப சூழ்நிலையே போயிருமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு. செகண்ட் ஹாஃபில் தான் இந்த படத்தை வந்து தெளிவாக வந்து கொண்டு போன மாதிரி தான் ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சிருக்குது. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பாட்டு வருது. பாட்டு எல்லாமே வந்து கேட்குற அளவு தான் இருக்குது. அப்படி ஒன்றும் பாட்டு மோசம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே இல்லை. இந்த படத்தில் ஹீரோயினுக்கும் பார்த்தீங்கன்னா சில பல ரோல்லாம் இருக்குது. அதனால் வந்து ஹீரோயினையும் வந்து இந்த படத்தில் வந்து தவிர்க்க முடியாத மாதிரி தான் இருக்குது. இந்த படத்தை வந்து எல்லாருமே பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் இருக்குது. கண்டிப்பாக வந்து பார்க்கக்கூடிய படம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்திலே வந்து இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. இன்னுமே இந்த பிரச்சனை தீரலைங்கிறது நமக்கே தெரியும். இன்றைக்கி வந்து இவ்வளோ சோசியல் மீடியா இவ்வளோலாம் வந்துமே இந்த பிரச்சனையை வந்து நம்மளால் தீர்க்க முடியல. இந்த சட்டத்தை வந்து மாற்றி அமைக்கிறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது காலகட்டங்களில் நம்ம மக்கள் வந்து எவ்வளோலாம் போராடி இருப்பாங்க அப்படின்ட்டு நம்ம யோசிக்கிற அளவுக்கு இந்த வந்து படம் அமைஞ்சிருக்குது. அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. இந்த படத்தில் இன்னொரு விஷயம் தெளிவாக சொல்லியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டோம்னா, எந்த மொழிக்கும் நாங்கள் எதிரானவங்க இல்லை, அதே மாதிரி எந்த மொழியும் மற்றவங்க மேலே திணிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை தான் இந்த படத்தில் வந்து ஆணித்தரமாக சொல்லியிருப்பாங்க. மொழிகளுக்குள்ளே சின்னது பெருசு அப்படிங்கிறதே இல்லை. மொழிங்கிறது அவங்கவுங்களுக்கும் தாய்மொழி தாயை விட முக்கியம் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே சொல்லியிருப்பாங்க. என் மொழி பெருசு உன் மொழி பெருசுன்னு எந்த நூல்களிலுமே குறிப்பிடலை. இந்த படத்தில் எனக்கு என்ன ஒரு டவுட்னா, இந்த படத்துக்கு ஏன் பராசக்தி அப்படின்ட்டு பேர் வச்சாங்க அப்படிங்கிறது தான் எனக்குள்ளார ஒரு டவுட்டு. இந்த டைட்டிலுக்கு பதிலாக வேறு டைட்டில் கூட வச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஒரு மொழி வந்து சிறந்து இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த மொழியை பயன்படுத்தக்கூடிய மக்களும் மேன்மைப்பட்ட மக்களாக தான் இருப்பாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. அதனால் எல்லா மக்களும் வந்து தன்னுடைய தாய்மொழியை வந்து பாதுகாக்க வேண்டியது அவங்கவுங்களோட கடமை அப்படின்ட்டு நான் இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.